DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் அந்த கந்த கடவுளோட கருணைகளை நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது தொன்று தொட்ட காலமாக இருந்து வந்துள்ளது. எந்த காலத்தில் எந்த நூற்றாண்டில் முருகப்பெருமான் வழிபாடு தோன்றினது அப்படிங்கிறது இன்னும் சரியாக கண்டுபிடிக்க முடியல. அப்படின்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே நம்ம சொல்லுவோம் இல்லையா, அத்துணை காலமாக முருகப்பெருமான் வழிபாடானது இருந்து வருகிறது. அதாவது நமக்கு எந்த விதமான ஒரு குறை ஏற்பட்டாலுமே, ஒரு கஷ்டம் வந்தாலுமே, ஒரு நோய் வந்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல என்ன பண்ணணும்? தெய்வத்தை சரண் புகணும், கடவுளை சரணடையணும். ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னால் வரை, மிக சமீபத்தில் தான் அந்த அளவுக்கு மருத்துவர்கள் காணப்பட்டார்களா? இந்த அளவுக்கு மருத்துவமனைகள் அப்ப இருந்ததா? உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மருத்துவர் அப்போது காணப்பட்டாரா? இதயத்துக்குன்னு ஒருத்தர், காதுக்குன்னு ஒருத்தர், வயிற்றுக்குன்னு ஒருத்தர், கண்ணுக்குன்னு ஒருத்தர். இன்னைக்கு பாருங்க, எல்லா மனித உடம்புல இருக்கிற அத்தனை பிரிவுகளுக்கும் அத்தனை பாகங்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டாக்டர் ஒருத்தர் இருக்கார். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, இதுக்கெல்லாம் இவ்வளோ டாக்டர் இருந்தாங்களா? அப்பயும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பயும் மனுஷங்களாக இருந்தாங்க. நம்ம அப்பா, நமது அம்மா, நமது முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. அவர்களுக்கு ஏன் வியாதி வரல? அவர்கள் ஏன் இது போல கஷ்டங்களை படலை? ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு பிபி, ஒரு சர்க்கரை வியாதி ஏன் அவர்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அவர்களுக்கு இருந்த பக்தி. எல்லா டாக்டர்களையும் விட, எல்லா மருத்துவர்களையும் விட மூத்த டாக்டர் யாருன்னா நாம் வணங்குகிற கடவுள் தான். கடவுளை சரண் புகுந்தா போகிறோம். நமக்கு எந்த விதமான வியாதி இருந்தாலும் நோய் இருந்தாலும் கடவுள் நம்மை அதிலிருந்து காப்பாற்றி விடுவார். இந்த நம்பிக்கை நமக்கு இன்றைக்கும் இருக்கு, இன்றைக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனால் பாருங்க, நமக்கு இந்த கால வேகம், இந்த சுழற்சியின் காரணமாக நம்மெல்லாம் கொஞ்சம் சந்தேகப்படுறோம். கடவுள் நம்மளை காப்பாற்றுவாரா? கடவுள் நம்மளை இந்த சிக்கல்லேருந்து மீட்டெடுப்பாரா? அப்படிலாம் நமக்கு சந்தேகம் வருகிறது. ஆனால் சந்தேகமே இல்லாமல், எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல், நீதான் முருகா என்னை காப்பாற்றணும்னு நம்ம சரண் புகுந்தோம்னா நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார்.
இது தொடர்பான அனுபவங்கள் காலா காலத்திற்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லாமல் இல்லை, அனுபவங்கள் இல்லாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்கிறது. நமக்கு அவ்வளவாக தெரிய வர்றது கிடையாது. மிகச் சமீபத்தில் நடந்த ஒரே ஒரு சம்பவம், திருச்செந்தூர் திருத்தலத்தில் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி பேர் அங்கையர்கண்ணி. இது நடந்த சம்பவம். இந்த பெண்மணியோட கணவர் பேர் மதுசூதனன்னு பேர். இவங்க திண்டுக்கல்ல இருக்காங்க. ஒரு சாதாரணமான குடும்பம். ஒரு குடும்பம் ஒரு சம்சார சாகரம் அப்படின்னாலே கஷ்டம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எத்தனை பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணமான பிளாட்ஃபாரத்தில் வசிக்கிற ஆசாமியாக இருந்தாலும் சரி, குடும்பம் அப்படின்னு இருந்தாலே நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமையானது எப்போதாவது வரத்தான் செய்யும். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதைத்தான் சம்சார சாகரம்னு சொல்கிறது, நூல்கள்லாம் சொல்கிறது. இந்த சம்சார சாகரத்தை கடக்கணும் அப்படின்னா இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கணவன் மனைவி சொல்கிறோம் பார்த்தீங்களா, மதுசூதனன் அங்கயற்கண்ணி, இந்த சொன்னேன் இல்லையா. இங்கே பார்த்தீங்கன்னா இதான அவங்களுக்குள்ள பணப்பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, ஏதான ஒரு கருத்து வேறும் ஏதோ ஒரு மனுஷங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் கடவுளை பிரார்த்தனை பண்ணுவாங்க. முருகன் மேலே அந்த அத்தனை அளவுக்கு பக்தி இந்த ரெண்டு பேருக்கும். திருச்செந்தூர் முருகன் மேலே, எல்லா முருகன் மேலேயும் உண்டு, திருச்செந்தூர் முருகன் மேலே அதிகம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிறாங்க, ஏங்க நமக்கு குடும்பத்தில் எத்தனையோ கஷ்டங்கள்லாம் இருக்குது, இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா நம்ம திருச்செந்தூர் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுவோம், செந்திலாண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி போகலாமே. ரெண்டு பேரும் கோவிலுக்கு புறப்பட்டு வராங்க. எங்கே? திண்டுக்கல்லேருந்து திருச்செந்தூருக்கு வருகிறார்கள். இது நடந்த சம்பவம். அது இப்போ உங்களில் பல பேருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். இது போன்ற சம்பவங்களை கேள்விப்படுகிற போது, ஓ கடவுள் இன்றைக்கும் இருந்து வருகிறார், நமது குறைகளுக்கு நிச்சயமாக செவி சாய்ப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம அத்தனை பேருக்கும் வர வேண்டும். திருச்செந்தூருக்கு வந்துட்டாங்க. ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு பிரதானமான ஒரு பெரிய கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தீர்த்தம், தலம், மூர்த்தி நம்ம சொல்லுவோம். தீர்த்தம்ங்கிறது முக்கியம். அதில் நம்ம குளிக்கணும், அவசியம் நீராடணும். நீராட முடியாத அளவுக்கு நமது உடல்நிலை காணப்பட்டால் அந்த ஜலத்தை நமது தலையில் புரோஷணம் பண்ணிக்கணும். தீர்த்தத்தை வணங்காமல் செல்லக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் வராங்க. கோவிலுக்கு வந்த பிறகு மனைவி சொல்கிறாங்க, அங்கையர்கண்ணி, எங்க நம்ம கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு போயிடுவோங்க, கடலில் குளிச்சுட்டு அப்புறம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
கடலில் குளிச்சுட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க அங்கயற்கண்ணி. சரி வா ஸ்நானம் பண்ணலாமே அப்படின்னு கணவனும் வராங்க. ரெண்டு பேரும் கடலில் இறங்குறாங்க. ஒரு கடல் அப்படிங்கிறது ஒரு குளம் போல் கிடையாது, ஒரு ஏரி போல் கிடையாது, ஆறு மாதிரி கிடையாது. கடலில் அலைகளின் வேகம் அதிகமாக இருக்கும். எப்போ வேகமாக வரும், எப்போ நிதானமாக இருக்கும் சொல்ல முடியாது. இந்த அம்மா இறங்குறாங்க, அங்கயற்கண்ணி இறங்குறாங்க, கடலில் மூழ்கிறாங்க. மூழ்கி எந்திரிக்கிறாங்க. அவங்க கழுத்தை பார்க்குறாங்க, தாலியை காணும். அவங்க கழுத்தில் இருந்த தாலி தங்கத்தாலி, 5 பவுன். அதில் மூழ்குகிற போது அந்த தாலியானது நெகிழ்ந்து தலை வழியாக வெளியில் வந்து கடலில் விழுந்துடுச்சு. இந்த அம்மா எந்திரிச்சு முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு இப்படி வைக்கிற போது கழுத்தை பார்க்குறாங்க, தாலி இல்லை. ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் நமது பண்பாட்டில் தாலிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு எதுக்குமே கிடையாது. எத்தகைய ஏழை பெண்மணியாக இருந்தாலும் சொத்து சுகத்திற்கு ஆசைப்படாமல் தனது கழுத்தில் தொங்குற தாலி நிரந்தரமாக நீடித்தாலே போரும், தனது கணவன் நன்றாக இருந்தாலே போரும், அப்படித்தான் எல்லாரும் நினைப்பாங்க. தாலிக்கு அத்தனை முக்கியத்துவம் உண்டு. அப்பேற்பட்ட தாலி கழண்டு விழுந்துடுச்சு, அறியாமல் விழுந்துடுச்சு, இந்த கடலுக்குள்ளே விழுந்துடுச்சு. இந்த அம்மா பதபதச்சு போகிறாங்க. ஏன்னா தாலிங்கிறது எப்போவுமே இருக்கணும், அது கர்ண கவச குண்டல மாதிரி உடம்புல இருக்கணும். இந்த அம்மா பதறி போய் கணவனை பார்க்குறாங்க, என்னங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிற, அவன் குளிச்சுட்டு அப்போ தான் எந்திரிச்சிருக்கார். எங்க தாலி உள்ளே விழுந்துடுச்சுங்க, கடலில் விழுந்துடுச்சு, தாலியை காணுங்க அப்படிங்கிறாங்க. கணவன் கழுத்தப்போ தான் பார்க்குறார், ஆமாம் தாலி விழுந்துடுச்சே, குனிஞ்சு தேடுறார். கடலில் தேட முடியுமா? கடலில் கிடச்ச பெருங்காயம்னு சொல்லுவாங்க. கடலில் தேட முடியுமா? ஒரு காணாமல் போன ஒரு பொருளை அந்த மண்ணோடு மண்ணாக அடித்து செல்லப்படும். அந்த அலை வந்ததுன்னா மண்ணும் சேர்த்து அடித்து செல்லப்படும். எந்த பொருள் காணப்படுகிறதோ அந்த பொருளையும் அடித்து சென்றுவிடும் அலைகள். தேடுறாங்க. இவங்க ரெண்டு பேரோட பதற்றத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மற்றவர்கள் என்னாச்சு என்னாச்சு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. எல்லோரும் குனிந்து தேடுகிறார்கள். ஏன்னா தாலிங்கிறது அத்தனை ஒரு உயரிய விஷயம். இது வந்து தங்கத்தினாலான தாலி, 5 பவுனு, அதனோட விலை இத்தனை லட்சம் அப்படிங்கிறது கிடையாது. தாலிங்கிறது ஒரு சென்டிமெண்ட். எல்லாரும் தேடுறாங்க. ஒரு மணி நேரம் போகிறது, கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை. அப்போ கணவன் மதுசூதனன் மனைவி கிட்ட சொல்கிறார், ஏம்மா நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ பாவங்கள்லாம் தொலைக்கிறதுக்காக இந்த முருகப்பெருமானை வணங்குவதற்கு இங்கே வந்தோம். வந்த இடத்துல இப்படி ஒரு சோகம் நடக்கப் போகுதுங்கிறது எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. என்னமோ நம்மளை பிடிச்சது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, கர்மா தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன பண்ணுறதுமா, பரவாயில்ல, நம்ம முருகனை தரிசனம் பண்ணிட்டு போவோம், வா ஒரு மஞ்ச கயித்தை வாங்கி கட்டுறேன் அப்படிங்கிறார்.
அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம கர்மாவை தொலைக்கிறதுக்கு வந்திருக்கோம், வந்த இடத்துல இந்த தாலி கீழே விழுந்தாச்சு, ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்க, இந்த காலத்தில் இப்படியும் ஒரு பெண்மணி அங்கையர்கண்ணி, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த தாலி இந்த இடத்துல கிடைக்காம நான் அந்த கடலை விட்டு வெளியில் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. கணவனுக்கு தூக்கி வாரி போடுறது, ஏம்மா இது எப்படிம்மா கிடைக்கும், இது கடலுக்குள்ளே விழுந்திருக்கு, இந்த கடலில் எத்தனையோ விஷயங்கள் காணப்படுகின்றன, எப்படிம்மா அந்த தாலி திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறார். இல்லைங்க, நீங்கள் நினைக்கிறது வேற, நான் நினைக்கிறது வேற, எனக்கு இது கிடைக்கும், முருகப்பெருமான் நிச்சயமாக இதை கொடுப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? இதில் வாய்ப்புகள், பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று, அந்த அலை இழுத்து அந்த 5 பவுன் தாலி செயின் எங்கேயான ஒரு இடத்துல போயிருக்கும், மணலுக்குள்ளே பதிஞ்சிருக்கும். ரெண்டாவது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பலரும் தேடினார்கள், யாரோ ஒருத்தர் கையில் கிடச்சி அவர் வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு ஏழ்மையின் பிடியில் இருந்தால் அவரோட மனசு என்ன நினைக்கும்? ஆஹா, முருகப்பெருமானே இதை நம்ம கையில் கொடுத்துருக்கார், இதை நம்மளே வச்சிருவோம். வாய்ப்பு உண்டா இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க அப்படி இருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல இருக்காங்க, அப்படியும் எடுத்திருக்கலாம். இதெல்லாம் தோணுது, கணவனுக்கு தோணுகிறது, எப்படி கிடைக்கும் இந்த தாலி அப்படின்னு சொல்லிட்டு ஆணை மட்டும் சொல்கிறார். இந்த அம்மா நோன்ட்டாங்க, நான் வரமாட்டேன், இந்த தாலி கிடைக்காம நான் வரமாட்டேன், முருகப்பெருமான் என்னை தாலியோடு தான் அனுப்புவான் இந்த இடத்துல அப்படின்னு அந்த அம்மா ஸ்டெபனாக அங்கேயே நிற்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் போகுது. அந்த மதுசூதனோட ஃபோன் அடிக்குது, அவர் வச்சிருக்க ஃபோன் அடிக்குது. அவர் ஃபோன் எடுத்து பேசுகிறார். திண்டுக்கல்ல இவருக்கு வேண்டிய ஒரு நண்பர், மிக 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 முக்கியமான பிரபலம் அந்த ஊரில். அவர் ஒரு நண்பர் போல் இருக்கு. அவர் சாதாரணமாக ஃபோன் பண்ணி எங்கேப்பா இருக்க அப்படின்னு கேட்டுக்க, அண்ணா திருச்செந்தூர் வந்திருக்கேன், இந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுண்ணே, அதான் சோகத்தில் இருக்கோம் நாங்கள் அப்படிங்கிற. அப்படியா, ஒன்றும் கவலைப்படாத, நீ உடனே பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, அங்கே கம்ப்ளைண்ட் கொடு, என்னோட பேரை தேவைப்பட்டால் சொல்லு, என் பேரையும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டார். டக்குன்னு போலீஸ் ஸ்டேஷன் போகிறார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறார், இவரோட பேரை சொல்கிறார். அங்கே இருக்கிற போலீஸ் உடனே புறப்பட்டு வராங்க. அந்த போலீஸ்காரர்கள் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா 50 பேரை தேர்ந்தெடுக்கிறார்கள். யார்? கடலுக்குள்ள மூழ்கி சிப்பிகளை பொறுக்கக்கூடியவர்கள். 50 பேரை, ஏன்னா அவங்களுக்கு எல்லா கான்டாக்டும் இருக்கும். 50 பேர் எடுக்கிறாங்க. 50 பேர் அந்த இடத்துல மூழ்க இருக்கிறார்கள். எல்லாம் மூழ்கி தேடுறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க முருகா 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 சரவணா சரவணா கார்த்திகேயான்னு என்னென்ன நாமங்கள் இருக்கோ முருகனுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அம்மா. ஒரு 10-15 நிமிஷம் போன பிறகு அந்த 50 பேர் தராங்க இல்லையா, ஒருத்தர் கையில் அந்த தங்க தாலி எடுத்துட்டு இதோ கிடைச்சிடுச்சுங்க அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறார்.
அங்கே இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய கையை பார்க்குறாங்க, அங்கையர்கண்ணி பார்க்குறாங்க, மதுசூதனன் பார்க்கிறார். இந்த அம்மா கழுத்துல இருந்த அதே தங்கத்தாலி. இந்த அம்மாவுக்கு அந்த நேரத்தில் மனசு எப்படி இருக்கும்? கிடைக்காத ஒரு பொருள் கிடைக்கக்கூடாத ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா நிச்சயமாக இந்த முருகன் தான், திருச்செந்தூர் முருகன் தான் நமக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அப்போ சந்தோஷப்பட்டு அவரை பார்க்குறாங்க. போலீஸ்காரங்க அந்த செயினை வாங்கிட்டு, அப்பா உன் பேர் என்ன அப்படின்னு அந்த ஆசாமியை கேட்கிறாங்களாம். அவர் சொல்கிறாராம் சரவணன் அப்படிங்கிறாராம். இந்த அம்மாவுக்கு கண்களில் ஜலம் வருகிறது. முருகப்பெருமானே இந்த இடத்துல தனது தாலியை கொடுத்து தானே வந்து எடுத்து கொடுத்ததாக அந்த பெண்மணி அங்கையர்கண்ணி பூரித்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிட்டு எல்லாம் கலைஞ்சு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அதே இடத்துல அந்த தாலியை அந்த மதுசூதனன் தன்னோட மனைவி கழுத்தில் கட்டுறாராம். எந்த இடத்துல தொலைஞ்சு போச்சோ அதே இடத்துல அதை கட்டுறார். கட்டி முடித்து இவங்க கோவிலுக்கு போய் அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு பவுனில் ஒரு தாலியை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். 5 பவுன் செயினை கொடுத்துட்ட, என்னுடைய சென்டிமெண்ட்டான பொருளை இதே இடத்துல உன்னோட சந்நிதியில் கொடுத்துட்டேன்னு தன்னோட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறாளாம் அங்கையர்கண்ணி. அதாவது வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படின்னா ஒரு நம்பிக்கை. இந்த கடவுள் நம்மளை நிச்சயம் காப்பாற்றுவான்கிற நம்பிக்கை இந்த அங்கையர்கண்ணிக்கு இருக்கிறது மாதிரி இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. அந்த நம்பிக்கையை தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.